வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோன்னா ஒரு இலவசமான ஒரு ஜாப் வேகன்சி தாங்க. இந்த கம்பெனி நீங்கள் முழுமையாக பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம உடனுடன் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். இன்றைக்கி நம்ம ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியில் பிளாஸ்டிக் நிறுவனத்தில் ஜாப் வேகன்சி பார்க்குறோம். இந்த கம்பெனியில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ முடிச்சிருந்தா கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபில் நீங்கள் ஃப்ரெஷர் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஓகேங்க. இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக வரீங்கன்னா இந்த கம்பெனியை உங்களுக்கு ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஃப்ரெஷர்லேருந்தே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா என்ன இதில் எடுக்கிறாங்கன்னா V N C operator, C N C leather operator, engine மவுலிங்கில் தாங்க எடுக்கிறாங்க. ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும்தாங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டட் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் sriperumbudur தாங்க. உங்களுக்காண்டி சேல்ரி பதினஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ளே சொல்லியிருக்காங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து, அதாவது உங்களுக்கு மாதம் சம்பளம் பதினஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சு போக போக உங்களுக்கு ஏறுன்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் இதெல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொட்டேஷன் ஷிஃப்ட் தாங்க, எயிட் ஹவர் தான் உங்களுக்கு டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update.